பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? இப்போ இதை பார்த்ததும் கான்வர்சேஷன் இங்கிலீஷ் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க, டிஸ்கஷன் இங்கிலீஷ் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க. இப்போ இதில் விவாதம் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தையா, உரையாடல் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தையா, குழப்பமாக இருக்கிறதா? இந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் தெளிவு பெற இந்த வீ நான் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஒரு பத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கான்செப்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம T N P S C Tamil previous year question topic வைஸாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே வந்து இணைப்பு சொற்களும் நிறுத்தற்குறிகளும் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து பிறமொழி சொற்களை கண்டுபிடிப்பது எப்படி, அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து எளிய விளக்கத்தோடு வந்து பார்க்க போகிறோம். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வருகிற சண்டே ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி ஆஃப்லைனில் காம்படிஷன் டெஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதில் வந்து முதல் மூன்று ரேங்குக்குள்ளே வருகிறவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். அதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் உள்ள தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த பிளேலிஸ்ட்டில் உள்ள வீடியோஸ், அதே போல் தமிழ் இலக்கணம் அந்த இரண்டு பிளேலிஸ்ட்டில் உள்ள வீடியோஸ்லேருந்து தான் கேள்விகள் கேட்கப்படும். அதில் வந்து முதல் மூன்று மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். இதே மாதிரி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காம்படிஷன் டெஸ்ட்டு வச்சு பரிசுகளும் வழங்கியிருக்கோம். அதுக்கான வீடியோஸும் வந்து சேனலுக்குள்ளே இருக்கும், பாருங்கள். இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இதுதான் வந்து முதல் காம்படிஷன் டெஸ்ட்டு வருகிற சண்டே ஈவினிங். இந்த காம்படிஷன் டெஸ்ட்டில் கலந்துக்கிறவங்க உங்களுடைய நேமை வந்து இந்த வீடியோவில் உங்களுடைய நேமை வந்து மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி நான் காம்படிஷன் டெஸ்ட்டில் வந்து கலந்துக்கிறேன்னு நேமை கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து எத்தனை பேர் கலந்துக்கிறீங்கிறது எனக்கு தெரியணும். அந்த நேம் லிஸ்ட்டு கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் எடுத்துப்பேன். ஓகேவா? ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிறமொழி சொல் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கான ஒரு சில ரூல்ஸை வந்து முன்னாடியே பார்த்துடலாம். பிறமொழி சொல்லை கண்டுபிடிப்பது எப்படி? ஃபஸ்ட்டு வந்து தமிழ் சொல் எப்படியெல்லாம் இருக்கும், அடுத்து வந்து பிறமொழி சொல் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் எழுத்துக்களில் தான் வந்து தமிழ் சொல் வந்து தொடரும். அதாவது அ ஆ அந்த மாதிரி வந்து உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்கள்லையும் வந்து தமிழ் சொல் வந்து தொடரும். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்களில் ஒரு பத்து எழுத்துக்கள் க ங ச ஞ த ந ப ம ய வ இந்த பத்து எழுத்துக்களில் வந்து பத்து எழுத்துக்கள் அதனுடைய குடும்ப எழுத்துக்கள். குடும்ப எழுத்துக்கள்னா க கா கி கி அந்த மாதிரி குடும்ப எழுத்துக்கள். இந்த பத்து எழுத்துக்களும் அதனுடைய குடும்ப எழுத்துக்கள்லையும் வந்து தொடரும். அடுத்தது எப்படி வந்து தமிழ் சொல்லை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டு தமிழ் சொற்கள் சேர்ந்து உருவாகும். ஒரு சொல்லை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொல்லை வந்து பிரிக்க முடியும் நம்மளால். அந்த மாதிரி பிரிக்க முடிந்தது அப்படின்னா அது வந்து நம்ம தமிழ் சொல்லுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இப்போ உரையாடல்னு இருக்குன்னு வச்சுங்க, உரை ப்ளஸ் ஆடல், அப்போ இது ஒரு சொல், இது ஒரு சொல், இந்த இரண்டு சொற்களும் இணைந்து வருவது ஒரு புதிய தமிழ் சொல்லாக உருவாகுது இல்லையா? அந்த மாதிரி வந்து பிரிக்க முடியும், அதுக்கு வந்து வேர்ச்சொல் கிடைக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம தமிழ் சொல்லை கண்டுபிடிக்க முடியும். பிறமொழி சொல்லில் இந்த மாதிரி பிரிக்க முடியாது, கரெக்டான வேர் வேர்ச்சொல் கிடைக்காது. அதை வச்சே நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அடுத்தது தமிழ் சொற்கள் பெரும்பாலும் அ, இ, உ போன்ற இயல்பான சொல்லமைப்பில் முடியுமா. அதனுடைய இறுதி வார்த்தைகள் வந்து ஒலி அமைப்பு எப்படி இருக்கும்னா அ அப்படிங்கிற எழுத்துலையோ அல்லது இ அப்படிங்கிற ஒலி அமைப்பிலோ அல்லது உ போன்ற இயல்பான சொல் அமைப்பில் வந்து அந்த ஒலி வந்து அந்த மாதிரி ஒலியில் வந்து முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, தமிழ் சொற்கள் பெரும்பாலும் உயிர்மெய் எழுத்தில் முடியும், அதிகபட்சமாக வந்து உயிர்மெய் எழுத்தில் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில இலக்கண விதிகளை ஏற்ப வரும், ஏற்று வரும். அதாவது நம்ம வந்து வேற்றுமை உருபு அந்த மாதிரி இதே மாதிரி வந்து வினைத்தொகை காமிக்கிறது, வியக்கின்றான், வியந்தான், வியப்புற்றான், மூன்று காலத்தையும் காட்டுவது, இந்த மாதிரி ஒரு சில இலக்கண விதிகளை ஏற்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து வேர்ச்சொல் வந்து தெளிவாக இருக்கும். இதெல்லாம் வந்து தமிழ் சொல். ஓகே, அடுத்து பிறமொழி சொல்லுக்கெல்லாம் ரூல்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, அதாவது கசட தபர அந்த மெல்லின எழுத்துக்கள், அது போக இங்கு இந்த மெல்லின எழுத்துக்கள், அந்த மெல்லின எழுத்து இங்கு ஒரு மெல்லின எழுத்தும் கசட தபர ஆறு வல்லின எழுத்தும் மெய்யெழுத்தும் இறுதியில் வந்தது அப்படின்னா அது தமிழ் சொல் கிடையாது, பிறமொழி சொல். ஓகேவா? அடுத்தது முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் தமிழ் சொல் இல்லை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஸ்தானம், அப்போ இது வந்து தமிழ் சொல் கிடையாது. அடுத்து பாருங்க, தனிக்குறில் முன் ரகர ஒற்று வந்தால் பிறமொழி சொல். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு அர்ஜுனன் ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்து, அதுக்கு பிறகு ரகர ஒற்று வந்தது அப்படின்னா அது வந்து பிறமொழி சொல். அடுத்து பாருங்க, முதல் எழுத்து வந்து ரகரமாவோ லகரமாவோ யகரமாகவோ வந்து சொல்லின் முதல் எழுத்தாக வந்தது அப்படின்னா அது வந்து தமிழ் சொல் கிடையாது, பிறமொழி சொல். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, லட்சுமி அப்படிங்கிறது பிறமொழி சொல். அப்போ சரியாக நம்ம இதில் எழுதணும், தமிழ் சொல்லாக மாற்றணும்னா எழுத்து அந்த வார்த்தைக்கு முன்னாடி ஈ சேர்த்துப்பாங்க, லட்சுமி அப்படின்னு. அடுத்தது பிறமொழி சொற்கள் வந்து பெரும்பாலும் எப்படி முடியும் அப்படின்னா இம், தி, ஜி, ஷ, ஷ இந்த மாதிரி ஓசைகளில் வந்து முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து அதே மாதிரி இன்னொரு வந்து இம்ங்கிற மெய்யெழுத்தில் இறுதியில் முடிஞ்சிச்சுன்னா அதையும் வந்து பிறமொழி எழுத்தாக வந்து நம்ம சந்தேகப்பட்டு அதை வந்து நம்ம வாட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆச்சரியம், அப்போ இந்த மாதிரி இம்முங்கிற மெய்யெழுத்துலையும் முடிந்ததுன்னா மேபி அது வந்து பிறமொழி சொல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து சமஸ்கிருத சொற்களில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பொழிவு, தர்மம், கர்மா, பூரணம் போன்ற சொற்களில் வந்து முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து பிறமொழி சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம TNPSC previous year question வச்சு பார்க்கும்போது நமக்கு தெளிவாக ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க முதல் கேள்வி, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. இப்போ இது எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது? இப்போ இதில் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கான்வர்சேஷன் அப்படிங்கிறது இங்கிலீஷு, அப்போ இந்த ஆப்ஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க. டிஸ்கஷன் அப்படிங்கிறது இங்கிலீஷு, இதை ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க. அடுத்தது இந்த விவாதம் அப்படிங்கிறது வருமா அப்படின்னு பார்க்கையில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அந்த விவாதம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஏதாவது வேர்ச்சொல் இருக்கா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலை. அதே மாதிரி விவாதங்கிற சொல்லை வந்து பிரிக்க முடியுதா? பிரிக்க முடியலை. அப்போ இது வந்து பிறமொழி சொல் நீக்கிடலாம். அடுத்து உரையாடல் அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கான வேர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா உரை. அதே மாதிரி இதை பிரிக்க முடியுதானா உரை ப்ளஸ் ஆடல் அப்படின்னு பிரிக்க முடியுது. அப்போ ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்குது. அப்போ இதுதான் வந்து நமக்கு சரியான சொல். அடுத்த கேள்வி, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. சரியான தொடர் வந்து காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள். இது வந்து சரியான தொடர். மற்றது பாருங்க, சென்னையில் இவ்வருடம் மழைப்பொழிவு அதிகம். நம்ம பார்த்தோம் ரூல்ஸ்லேயே விதிகள்லேயே பார்த்தோம், பொழிவு அப்படின்னு முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து பிறமொழி சொல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மழைப்பொழிவு அப்படிங்கிறது எப்படி சொல்லலாம் அப்படின்னா சென்னையில் இவ்வருடம் மழை அளவு அதிகம் அப்படிங்கிறது தான் தூய தமிழ் சொல். அடுத்தது வந்து நம்ம லாங்கிற சொல்லில் வந்து தொடங்காது அப்படிங்கிறது பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி லாவில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அது வந்து பிறமொழி சொல். அப்போ லக்ஷ்மி பள்ளிக்கு விரைந்து சென்றாளுங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்னா லட்சுமி பள்ளிக்கு விரைந்து சென்றாள். அடுத்தது வந்து மன்னிப்பு. மன்னிப்புங்கிறது உருதுமொழி சொல்லுங்கிறது நம்ம படிச்சிருக்கோம். மன்னிக்கும் மனமுள்ளவனே மனிதன் அப்படிங்கிறது எப்படி எழுதலாம்னா தவறுகளை பொறுத்து கொண்டு ஏற்றுக்கொள்பவனே மனிதன். அடுத்த கேள்வி பாருங்க, தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாய் இருந்தனர். இதுக்கான இந்த சந்தோஷமாய் இதற்கான பிறமொழி சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து இதில் மகிழ்ச்சியாய் அது வருமா இல்லை இன்பமாய் இது வருமா அப்படிங்கிறது வந்து குழப்பமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இது ரெண்டையும் எப்படி வந்து ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பூரிப்பாய் அப்படின்னா நம்ம வந்து பிறமொழி சொல்லுக்கு வந்து ஒரு சில ரூல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டாலும் ஒரு சிலது வந்து பிற அந்த சமஸ்கிருத சொற்களையும் வந்து எதெல்லாம் வந்து சமஸ்கிருத சொல் அப்படிங்கிறதையும் ஒரு சிலதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம இதில் வந்து மார்க் எடுக்க முடியும். அப்போ பூரிப்பு அப்படின்னாவே வந்து அது சமஸ்கிருத சொல். குதூகலமாய் அப்படிங்கிறதும் வந்து சமஸ்கிருத சொல். இப்போ குதூகலமாய் அதை ஏதாவது பிரிக்க முடியுதா? அந்த சொல்ல பிரிக்க முடியல. அப்போ இதுவும் வந்து சமஸ்கிருத சொல். அப்போ இது ரெண்டுலையும் எது வரும் அப்படிங்கிறத எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னா, இப்போ இன்பமாய் அப்படிங்கிறது நிலையான மகிழ்ச்சி, அதாவது ஆனந்தம். இந்த இடத்துல இப்போ வந்து ஆனந்தம்னு வந்துச்சு அப்படின்னா இன்பம்னு கொடுக்கலாம். அப்போ நிலையான மகிழ்ச்சி அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு தாய்க்கு வந்து குழந்தை பிறக்குது அப்படின்னா அது வந்து நிலையான மகிழ்ச்சி. இப்போ அந்த இடத்துல வந்து இன்பம்ங்கிறத நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ இந்த இடத்துல அப்படிங்கிறது தற்காலிக மகிழ்ச்சி. இப்போ நான் வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது ஒரு தற்காலிக மகிழ்ச்சி. அந்த மாதிரி தற்காலிக மகிழ்ச்சியை வந்து மகிழ்ச்சின்னு சொல்கிறோம். நிலையான இதை வந்து இன்பம்னு சொல்கிறோம். அப்போ தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர், தமிழ் புத்தாண்டில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். தமிழ் புத்தாண்டுங்கிறது ஒரு தற்காலிகமாக நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது. அப்போ நிலையான இன்பத்துக்கு நான் என்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்? ஒரு தாய்க்கு குழந்தை பிறந்தால் நிலையான இன்பம், நிலையான மகிழ்ச்சி. அப்போ இன்பங்கிறத பயன்படுத்தணும். இது இப்போ வந்து இது தற்காலிக மகிழ்ச்சிங்கிறதுனால மகிழ்ச்சியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்க, பிறமொழி கலப்பற்ற தொடரை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான சரியான தொடர் வந்து விரட்டி அடித்து விழிக்க வைத்தது, வையம் வியக்க வைத்தது. இதான் வந்து சரியான தொடர். மற்ற மூன்றும் வந்து தவறான தொடர். இது எதனால் வந்து தவறு, அதுக்கான சரியான தொடர் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து செத்த பிணமாய் சீவன் இல்லாமல் உறக்கத்தில் வாழ்ந்தோம். அப்போ இதில் வந்து சீவன் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல். அப்போ அதுக்கான சரியான சொல் என்ன அப்படின்னா செத்த பிணமாய் உயிரில்லாமல் உறக்கத்தில் வாழ்ந்தோம் அப்படிங்கிறது தான் வந்து சரியான சொல். அடுத்தது பாருங்க, சபதம் முடித்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது. சபதங்கிறதும் பிறமொழி சொல்லுதான், ஆனந்த தரிசனங்கிறதும் பிறமொழி சொல்லுதான். அப்போ சம சபதங்கிறது என்ன அப்படின்னா உறுதிமொழி. சபதங்கிறது உறுதிமொழி. உறுதிமொழி முடித்து ஆனந்த தரிசனம், அதாவது மகிழ்ச்சி பார்வை. தரிசனம்னா காட்சி, ஆனந்தம்னா மகிழ்ச்சியான, தரிசனம்னா காட்சி. அப்போ உறுதிமொழி முடித்து மகிழ்ச்சி பார்வை அளித்து நின்றது. அடுத்து பாருங்க, கைவிலங்கு ஒடித்து பகையை துடைத்தது சத்திய நெஞ்சம். கைவிலங்கு அப்படிங்கிறது வந்து பிறமொழி சொல். அப்போ நம்ம எப்படி சொல்லுவோம் விலங்கு அப்படிங்கிறத? கை கட்டுப்பாடு அப்படின்னு தான் சொல்லுவோம், கை விலங்குன்னு சொல்ல மாட்டோம். அப்போ கை கட்டுப்பாட்டை ஒடித்து பகையை துடைத்தது சத்திய நெஞ்சம். அடுத்த கேள்வி, பிறமொழி சொல்லற்ற தொடரை காண்க. சரியான தொடர் வந்து கணினி துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். அப்போ மீதி மூன்று வந்து எப்படி வந்து சரியான தொடராக எழுதலாம் அப்படின்னா, பிராணரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. பிராணரசங்கிறது பிறமொழி சொல். அதுக்கான தமிழ் சொல் வந்து உயிர்ச்சாறை எங்களுக்கு கொண்டு கொடு. உயிர், பிராணம்னா உயிர், ரசம் உயிர்ச்சாறு, உயிர்ச்சாறை எங்களுக்கு கொண்டு கொடு. அடுத்தது மனுஷங்க கூட கீரையை சாப்பிடுவாங்களா மம்மி? அதாவது மனிதர்கள் கூட கீரையை சாப்பிடுவாங்களா அம்மா, சாப்பிடுவார்களா அம்மா அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். அழைப்பு மணியை அழுத்தினான் கணியன். அழைப்பு மணியை அழுத்தினான் கணியன்.
அடுத்தது பாருங்கள், பிறமொழி சொல் கலவாத தொடரை எழுதுக. சரியான தொடர் வந்து வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். ஓகே, மற்றது வந்து என்ன தவறுன்னு பார்க்கலாம். ராமநாதபுரம் சமஸ்தானங்கிறது அரசு, அப்போ ராமநாதபுரம் அரசு பெரியது. அடுத்தது திருவிழாவிற்கு முக்கியஸ்தர்கள் வந்துள்ளனர். அதற்கான இது வந்து திருவிழாவிற்கு தலைவர்கள் அல்லது சிறப்பு விருந்தினர்கள் வந்துள்ளனர்னு சொல்லலாம். முக்கியஸ்தர்கள்லாம் தலைவர்கள்னு சொல்லலாம், அல்லைன்னா வந்து சிறப்பு விருந்தினர்கள் வந்துள்ளனர். அடுத்தது ஷாப்பிங் மால் அருகாமையில் உள்ளது. ஷாப்பிங் மால் அப்படிங்கிறது வணிக வளாகம் அருகாமையில் உள்ளது. அப்போ நீங்கள் இந்த ஸ்கூல் புக்கில் உள்ள அந்த பிறமொழி சொல்லை வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இதெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆதி, அகில், விசும்பு, கனல். இது வந்து பிறமொழி சொல்லற்ற தொடர். அடுத்ததில் வந்து இதுக்கெல்லாம் என்ன தமிழ் சொல்லுன்னு பார்க்கலாம். அங்கத்தினர் அப்படின்னா பிறமொழி சொல், அதுக்கான தமிழ் சொல் வந்து உறுப்பினர். அடுத்து வந்து சாவி அப்படிங்கிறது பிறமொழி சொல், அதற்கான தமிழ் சொல் வந்து திறவுகோல். அடுத்து சபதங்கிறது பிறமொழி சொல், அது வந்து உறுதிமொழி. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாவி இதில் பார்த்துட்டோம். அந்தங்கிறது இறுதி, அந்தம்னா இறுதி. அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை. ஆரம்பம் அப்படிங்கிறது தொடக்கம். அங்கத்தினர் தான் இங்கே பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அதே சமயம் யாரெல்லாம் வந்து காம்படிஷன் டெஸ்ட்டில் கலந்துக்கிறீங்களோ அவங்களுடைய நேமை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.